இன்று கோவையில் தூய்மை பணியாளர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் சித்தாபுதூர் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி கோயம்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் திரு கணபதி ப. ராஜ்குமார் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் திரு மா. சிவகுரு பிரபாகரன் ஐ ஏ எஸ், பொது சுகாதார குழு தலைவர் திரு ப. மாரிசெல்வன் ஆகியோர் முன்னிலையில் நிகழ்ந்தது. மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கிராந்தி குமார் பாடி ஐ ஏ எஸ் அவர்கள் மற்றும் மாண்புமிகு மேயர் திருமதி க. ரங்கநாயகி ஆகியோர் குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்தார்கள். அவர்களுடன் மதிப்பிற்குரிய துணை மேயர் திரு ரா. வெற்றிசெல்வன், துணை ஆணையாளர் திரு க. சிவகுமார், மண்டல குழு தலைவர்கள் திரு வே. கதிர்வேல், துணை இயக்குனர் திரு பாலுசாமி, துணை இயக்குனர் திரு சக்திவேல், மாநகர நல அலுவலர் திரு ஏ மோகன், உதவி நகர் நல அலுவலர் திரு பூபதி, மண்டல உதவி ஆணையர் திரு செந்தில்குமரன், மாமன்ற உறுப்பினர் திரு வித்யா ராமநாதன், மாநகராட்சி அலுவலர்கள். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான தூய்மை பணியாளர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டார்கள்.
Pan five.